இந்த உலகத்துல வாழ்ற விசித்திரமான animals part 7, vampire bats. இந்த பேர் கேட்ட உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்ல போறேன்னு. சாதாரணமான பேட்ஸ் எல்லாம் பழங்கள், இலைகள், சின்ன சின்ன பூச்சிகள், ஏன் தவளை, பல்லி கூட சாப்பிடும். ஆனா இந்த Vampire bats ரத்தத்தை உறிஞ்சு குடிக்கக்கூடிய ஒரு வகையான வவ்வால். இது சவுத் அமெரிக்க பகுதிகளில் தான் காணப்படும். இது மரப்பொந்துகள், குகைகள், பாழடைஞ்ச வீடுகள் இந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் வாழும். Vampire பேட்ஸ்ல மொத்தம் 3 வகை இருக்கு. அதுல 2 வகை, white winged vampire bat, hairy legged vampire bat. இது ரெண்டுமே காடுகள்ல தான் அதிகமா வாழும். அங்க இருக்கிற பறவைகள், விலங்குகள் அதுகிட்ட இருந்தெல்லாம் ரத்தத்தை உறிஞ்சு சாப்பிட்டுக்கும். ஆனா காமன் Vampire bat மனிதர்கள் வாழக்கூடிய இடங்கள்ல வாழும். பண்ணையில வளர்க்கப்படக்கூடிய ஆடு மாடுகள், ஏன் சில நேரம் மனுஷங்களோட ரத்தத்தையே இது குடிக்கும். பொதுவா மத்த வவ்வால்கள் போலவே இதுவும் இரவுல தான் நடமாடும். எக்கோ லொகேஷன் முறையை வச்சு பயணிச்சாலும் இதோட முகத்துல இருக்க ஹீட் சென்சாரை பயன்படுத்தி தன்னோட இரை எங்க இருக்குன்னு இது தெரிஞ்சுக்கும். இரைக்கு பக்கத்துல போய் உட்கார்ந்து மெல்ல தவழ்ந்து தவழ்ந்து அது பக்கத்துல போய் தன்னோட ஊசி போல இருக்க பற்களை பயன்படுத்தி ரத்தத்தை உரியும். இது ரத்தத்தை உரியறனால உயிருக்கு எதுவும் பெருசா ஆபத்து வராது. ஆனாலும் அந்த இன்ஃபெக்ஷன்னால ரேபிஸ் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. நம்ம படங்கள்ல தான் வேம்பயர்ஸை பார்த்திருப்போம். இப்போ இந்த Vampire பேட்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் தினமும் பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.